ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா peerkangai masala எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, சாப்பாடு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சைட் டிஷ் காம்பினேஷனாக சூப்பராக இருக்கும். இந்த மசாலா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். அதே மாதிரி தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் பீக்கங்காய் வாங்குனீங்க அப்படின்னா எப்போவுமே இந்த மசாலா செய்யலான்னு தான் உங்களுக்கு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இன்றைக்கி நான் வந்து அரை கிலோ அளவுக்கு பீக்கங்காய் எடுத்திருக்கேன். அதை மேல் தோலை நல்லா சீவிட்டு இந்த மாதிரி கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பீஸாக இருந்ததுனாலே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு ஒரு அரை டீஸ்பூன், சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட கருவேப்பிலை தழை சேர்த்துக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இது கூட சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் கூடுதலான டேஸ்ட்டை கொடுக்கும். வெங்காயம் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒன்று தான் சேர்த்துருக்கேன். நான் என்ன மசாலாலாம் போடுறதுனால பச்சை மிளகா வந்து வாசத்துக்காக மட்டும் நான் ஒன்று சேர்த்துருக்கேன். அதே நடுவில் கீறிட்டு இது எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து அதிகமாக இஞ்சி பூண்டு தேவையில்லை, கொஞ்சம் ஒரு அந்த மசாலா வாசம் வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ஒரு தக்காளியை நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போவே இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வேக வச்சிடலாம் இந்த தக்காளியை. எண்ணெயிலேயே இந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் இந்த மாதிரி மசிஞ்சு வெந்து வந்ததுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம தேவையான மசாலா பொருட்கள்லாம் போட்டுக்க போகிறோம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், கூடவே மல்லித்தூளும் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். அடுத்ததாக சீரகத்தூள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா தூள் ஒரு அரை டீஸ்பூன். அடுத்த மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு நல்லா இந்த மசாலாலாம் பச்சை வாசம் போக வரலும் வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் மேலே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம வெட்டி வச்சுருந்த பீக்கங்காயை சேர்த்துக்கலாம். பீக்கங்காய் சேர்த்துட்டு நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். ஏற்கனவே பீக்கங்காயில் வந்து நம்ம வேக வைக்கும்போது தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியே போதுமானது. இந்த பீக்கங்காய் மசாலா கூட சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஏற்கனவே இதில் உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் நம்ம வேக வைக்கிறதுனால அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இடைக்கிடைக்கு எடுத்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். காய் வந்து இப்போ ஒரு அரை வேக்காடு தான் வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். தண்ணி ஊற்றாதனால பார்த்திங்க அப்படின்னா அடுப்பு நம்ம சிம்மில் வச்சுக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ நம்ம ஒரு காய் எடுத்து நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா அதில் இன்னும் கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்குது. அதனால் மறுபடியும் நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம்.
இப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா மசிய வெந்து வந்திருக்கு. இந்த மசாலாவும் பீக்கங்காயும் சேர்ந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்குறதுக்கே சாப்பிடணும் போல் தோணுது. இது கூடயே இப்போ நம்ம கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு போட்டுட்டு இப்படியே கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வேணும் அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துகிட்டு அதையும் கூட சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம கஸ்தூரி மெந்தி சேர்த்துக்கலாம். கிரேவியோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. கஸ்தூரி மெந்தி போகிறதுனால பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தேங்காய் பால், கஸ்தூரி மெந்தி, பீக்கங்காய் இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் நம்மளுக்கு மசாலா பதத்துக்கு வரட்டும். அது வரல நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்தோன்னே அந்த எண்ணெய் கொஞ்சம் மேலே பிரிஞ்சு வந்து சூப்பரான ஒரு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நிஜமாகவே ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கெலாம் சைடிஷ் காம்பினேஷனாக சூப்பராக இருக்கும். பீக்கங்காய் கூட நீங்கள் கஸ்தூரி மெந்தி சேர்த்து யாரும் செஞ்சுருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியான ரெசிபிஸ் தான் நான் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் சேனலை செக் பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.